படம் சூப்பராக இருக்குதுங்க.
பிடிச்சிருக்குங்களா?
செம்மையாக இருக்குது. நான் வாழ்நாள் இது மாதிரி பார்க்கல. நான் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்கா?
நம்ம எந்த தீங்கு செஞ்சாலும் எந்த கெடுதல் செஞ்சாலும் அது வந்து நம்மளுக்கே ரிப்பீட் வரணும்னு அது உதாரணம். அது நல்ல டேரக்டர் நல்லா யோசித்து திறமையாக எடுத்துக்கிற அப்படியே.
அப்படிங்களா?
நல்லா எந்த டேரக்டருமே இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி யோசிக்கல.
இந்த மாதிரி
நல்லா நம்மளே நினச்சி பார்க்கல. நம்ம அடுத்த சீன் எது வருதுன்னு நம்ம அடுத்து நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இது வந்து எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. நல்லா அருமையாக எடுத்துருக்கிறாங்க படம். நல்லா டேரக்டர் சூப்பர் டேரக்டர். நடிப்பு அருமையாக நடிப்பு. விஜய் சேதுபதி தவிர வேறு எந்த நடிகர் நடித்தாலும் நடிக்க முடியாது. இந்த மாதிரி நடிக்க முடியாது.
அந்த அளவுக்கு இருக்கு படம்.
அந்த மாதிரி இருக்குது.
எல்லாரும் பார்க்கலாம்.
எல்லாம் பார்க்கலாம். நானே அழுந்துட்டேன். அற்புதமான படம், குடும்பத்து படம், நல்லா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது.
ரொம்ப நன்றி.
நல்லா.
ஒர்த்து டு வாட்ச், எல்லாரும் பார்க்க வேண்டிய. ஆனால்
உண்மையா நல்லா இருக்கு. நீங்க பார்க்கலாம். சித்தா படம் பார்த்தா சித்தா படம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா,
சூப்பராக இருக்குது ப்ரோ. ஸ்க்ரீன் ப்ளே, டைரக்ஷனு. அதாவது விஜய் சேதுபதி வந்து அவர் வந்து எதுவுமே பண்ணல, அவர் வாழ்ந்துட்டார், அவ்வளோதான். நடிக்கல, எங்கேயும் நடிக்கிற மாதிரி தெரியல. அதுக்கேற்ற மாதிரி அவர் வேலை வாங்கியிருக்காரு. இந்த டேரக்டர் வந்து கண்டினியூஸாக படம் பண்ணாருன்னா லோகேஷ், வெற்றிமாறன் அவங்கள அடிச்சு தூக்கிட்டு இவர் போயிட்டே இருப்பார்.
அந்த அளவுக்கு பண்ணிட்டாரு.
நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் கூட அப்படியே பேரலாம் வருது. இது ஒரு சீன், பழைய சீன் ஒன்று நடக்குது, இது ஒன்று நடக்குது, அவர் வேற மாதிரி ஒன்று சொல்கிறாப்புல. சூப்பராக இருக்கு.
அப்படிங்களா?
யாரா நீ, எவ்வளோ இவ்வளோ நாளாக என்னடா பண்ணிட்டு இருந்த தம்பி, சீக்கிரம் எடுத்து கொடுப்பா நிறையா படத்தை, அந்த மாதிரி இருக்கு. ஆனால் யூஸ்வல் வழக்கமாக வர ஸ்டோரி தான், புதுசாக எதுவுமே கிடையாது. ஸ்க்ரீன் ப்ளே பக்காவாக இருக்குங்க. எடிட்டிங் ஸ்கிரிப்ட் செம்மையாக இருக்குது. இந்த மஞ்சுமல் பாய்ஸில் வரும் பார்த்தீங்களா, குளத்துல குதிச்சு கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி, அந்த மாதிரி எடிட்டிங் கட்டு. இந்த கட்டு, இந்த சீன் கட் பண்ணால் அடுத்த சீனு டக்குன்னு மாறி மாறி போய்கிட்டே இருக்கு.
படத்துல லேகெல்லாம் இல்லை, நல்லா போகுது.
லேகே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஃபன் இருந்தது, செகண்ட் ஹாஃபில் ஃபன்னும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனில் செம்ம சீன் வருது, ஃபுல் ஃபன்னாக இருக்கும். ஆள் வந்து ஷட்டில்டு அப்படியே காமாக நடிச்சிருக்காப்புல. ஆனால் சூப்பராக இருக்குது, கண்ணிலே மிரட்டுறாப்புல, சூப்பராக இருக்குது.
டேரக்டர் நல்லா கண்டெடுத்திருக்க நாம.
சூப்பராக இருக்குங்க. தமிழ் சினிமா இந்த டேரக்டர் விட்டுறக்கூடாது.
ஓகே,
இந்த படத்துக்கு வரவேற்பு கொடுக்கலாம். அப்புறம் மசாலா படம், மொக்க மொக்க படமாக தான் வரும்.
நம்மளுக்கு ஒரு நல்ல டேரக்டர் கிடைச்சிருக்காரு.
நல்ல டேரக்டர் கிடச்சிருக்காங்க, இவரை விட்டுறக்கூடாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நன்றி நன்றி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, அது நல்லா இருக்கு,
பிடிச்சிருக்கா? விஜய் சேதுபதி ஆக்டிங் எப்படி? அப்படிங்களா? விஜய் சேதுபதி கம்பேக்கா இருக்குமா?
சூப்பராக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது.
அப்படிங்களா?
அவர் நடிப்பே வேறு மாதிரி இருக்குது.
படம் வேறு லெவல் படமா. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து விஜய் சேதுபதிக்கு உண்டான படம் தான் இந்த படம். நல்லா இருக்குது. படம் பார்க்குறப்ப ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். ஆனால் அது எவ்வளோ சுவாரஸ்யமாக கொண்டு போகணுமோ அந்தளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஹீரோயின் தான் அந்தளவுக்கு யூஸ் பண்ணல. ஹீரோயின் இந்த படத்துக்கு தேவையில்லை. யாரு எது மெயினோ அதை மட்டும் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு.
ஏன்னா 10க்கும் மேற்பட்ட கதாபாத்திரம் ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க படத்துல.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே அவங்கவுங்க கொடுத்த கேரக்டர் கரெக்டாக பண்ணிருக்காங்க.
எப்படி
நட்டியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து
அனுராக் அனுராக்
அனு அந்த அனுராது, நட்டி எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அனுராக்
இவங்கள்ட்ட இருந்து இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
திவ்ய பாரதி வராங்களா?
விஜய் பாரதி யாவா அதை வேறு ஞாபகப்படுத்திட்டு அது ஃபஸ்ட்டு இதிலே கொண்டு வராங்கப்பா. அது ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருக்குது. அந்த பொண்ணு அதிகமாக யூஸ் பண்ணல, அவ்வளோதான். நம்ம பேச்சுலர் பார்த்ததோட மறுபடியும் போய் பேச்சுலர் பார்த்துட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும்.
பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளால ஹிந்தி லைனுக்கு போயிட்டே ரொம்ப நாள் கழிச்சு தமிழுக்கு ஒரு கம்பேக்காக இருக்கு.
ஹிந்தியெல்லாம் கொடுத்துட்டு இப்போ தான் தமிழுக்கு வந்திருக்காரு. தமிழில் என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்து வச்சுருக்காரு.
சரி.
நம்ம கம்பேக் எப்படி கொடுக்கணுமோ அது இவரை பார்த்து கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எல்லாத்தோட 50வது படம் எப்படி இருக்குன்னு தெரியும். மங்காத்தா தவிர மற்ற எல்லாத்த 50வது படம்லாம் எந்த அளவுக்கு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிருக்குன்னு தெரியும்.
ஆ,
இந்த 50வது படம் நல்லா இருக்கு.
விஜய் சேதுபதிக்கு 50வது படம் வெற்றி.
அவர் கம்பேக்.
ஓகே.
கிளைமேக்ஸ் எப்படி
கிளைமேக்ஸ் தான் ட்விஸ்ட்டு. அதை அந்த கிளைமேக்ஸ் சொல்ல வேணாம், அது அவரே சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு.
சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
நானும் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை.
ஓகே ஓகே.
அது நல்லா இருக்குது. ஆனால் அதை ஒர்த்து டு வாட்ச், எல்லாரும் பார்க்க வேண்டிய.
ஆனால் ஒர்த்தாக இருக்கு.
ஆனால் ஃபேமிலி கொஞ்சம் உட்காந்து பார்க்கறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
வயலன்ஸ் ஏதாவது இருக்கா?
வயலன்ஸ் நிறையா இருக்குது. செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக வயலன்ஸ் தான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து அந்த
நெகட்டிவ் நான் படத்தில் நெகட்டிவ்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான். அந்த குரங்கு பொம்மை மாதிரி எல்லா கேரக்டரையும் வந்து அந்த படம் டேரக்டர் தான் இதுவும் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி எல்லா கேரக்டரையும் காமிக்கிறாங்க, எதுக்கு வராங்க எதுக்கு போகிறாங்கன்னு தெரியும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஒவ்வொன்றுக்கும் ரீசன் இருக்குது, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
இந்த டைரக்டர் வருங்காலத்தில் நல்ல டைரக்டராக இருக்கு. அந்த அளவுக்கு படம் இருக்கா?
ஆமாம், அவர் இன்டர்வியூலாம் வந்து லூஸ் டாக் விட்ற மாதிரி இருக்குது. பட் படத்தில் நல்லா பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
நல்லா பண்ணிட்டாரு.
அவர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி கட்டுப்படுத்திட்டு இருக்கார். ஒரு ஹீரோ வந்து கட்டுப்படுத்தக்கூடாது, அவரே வந்து கட்டுப்படுத்துகிற அளவுக்கு தான் டேரக்டர் இருக்கார். அவர் இந்த மாதிரி பேசாமல் படத்தில் கட்டிட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
மியூசிக்கே காந்தாரா
மியூசிக் நல்லா இருக்கு. மியூசிக் ஒரே ஒரு பாட்டு தானே.
அது வந்து தீ மியூசிக் காந்தாரா படம் இது வந்து கன்னடா மியூசிக் டைரக்டர்.
ஆ,
எப்படி தீ மியூசிக்லாம்
அது நல்லா கொடுத்துருக்காரு. அந்த காந்தாரால ஒரு மியூசிக் வச்சு தான் அந்த படம் என்டையர் ஃபுல்லாக வச்சுருப்பாரு. அதே மாதிரி இதில் ஒரு மியூசிக் இருக்குது, அது நல்லா இருக்குது. அது கேட்குறப்பையும் நல்லா இருக்குது. அது அந்த படத்துக்கு ஃபீல் கரெக்டாக கொடுக்குது. வேறு எந்த மியூசிக் ஓவரால் நல்லா இருக்கு.
ஓவரால் கைக்கு ரேட்டிங் எவ்வளோ தெரியும்?
5க்கு மேலே தான். நீங்கள் அதுக்குள்ளே அடக்காதீங்க. அந்த அந்த இந்த படத்தை மட்டும் அடக்காதீங்க, வேறு எந்த படத்தை வேணால் அடைக்கலாம்.
அந்த அளவுக்கு இருக்கு படம்.
படம் வேறு லெவல் இருக்குது. ஆனால் ஃபேமிலியாக உட்காந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான்.
ஓகே.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பிடிச்சிருக்குங்களா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம்.
பிடிச்சிருக்கா?
ஆ, சூப்பராகவே இருக்கு.
விஜய் சேதுபதி ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எல்லாரும் பார்க்கலாமா?
ஆ, எல்லாருமே பார்க்கலாம். ஆனால் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கலாம். ம்.
நல்லா இருக்கா? எப்படி ஸ்டோரி, எந்த மாதிரியான ஸ்டோரி?
Bro, revenge story. அவங்க பொண்ணை ரேப் பண்ணிடுவாங்க. அதனால ஸ்பாய்லர் சொல்ல விரும்பல, அவ்வளோதான்.
சரி, ஓகே ஓகே. விஜய் சேதுபதியோட ரோல் எப்படி இருக்கு?
அவர் நல்லா பண்ணியிருந்தார். வயசான கேரக்டர் மாதிரி ஜெயம் ரவி பண்ணியிருந்தார்ல, அதே மாதிரி கேரக்டர், அதே மாதிரி கதை தான்.
ஒரு கம்பேக்கா இருக்குமா அவருக்கு?
ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். கம்பேக்லாம் இல்லை ப்ரோ, நார்மலாக தான் இருந்துச்சு.
அப்படிங்களா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா? அப்புறம் மூவி எப்படி ப்ரோ?
நல்லா இருக்கு.
எப்படி ப்ரோ?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்குங்களா?
ஆ, சூப்பரா இருக்கு.
சார், மூவி எப்படி?
சூப்பரா சூப்பரா.
விஜய் சேதுபதி ரோல் எப்படி?
ஆ, சூப்பரா நடிச்சிருந்தாரு.
நல்லா நடிச்சிருக்காரு.
ஆ, நல்லா.
ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா படம்?
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கா? ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்க்கலாமா?
ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. இல்லை ப்ரோ, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. விஜய் சேதுபதி நெயில் பண்ணியிருக்காரு, பார்க்கலாம்.
அப்படிங்களா?
ஆ.
டைரக்ஷன் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு ப்ரோ.
விஜய் சேதுபதி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரா?
இல்லை ப்ரோ, நார்மலாக தான். லைக் ரோல் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
அப்புறம் ஏஜ்டு பர்சனாக நடிச்சிருக்காரு.
ஆ.
செட்டாக இருக்கா?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. நமக்கு அவ்வளோதான் ப்ரோ.